Hi hello, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டில் புதுசாக மாட்டின டோரு விண்டோஸு இந்த மாதிரி இருக்குது. எப்படி ப்ராப்பராக பெயிண்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். இது வந்து மற்றவங்கள விட்டு அடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நம்மளே அடிச்சுக்கலாம். வாங்க எப்படி ப்ராப்பராக அடிக்கணும்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லா ஒர்க்கும் டைல்ஸ் ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கலவை இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா நீட்டாக நீட்டாக பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே வுட் ப்ரைமர் தாங்க அடிக்கணும். வுட்டுனாலே வுட் ப்ரைமர் தான் அடிக்கணும். இரும்புக்கு அடிக்கிற எல்லோ ப்ரைமர் இதெல்லாம் அடிக்கக்கூடாதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா வருங்க, முந்நூறுரூவா வரும் இந்த ரேஞ்சு. இது வந்து கவரேஜ் வந்து மீடியமாக தாங்க இருக்கும், நல்லா கவரேஜ் ஆகாது. ப்ரைமர் எப்போயுமே அப்படி தான், வாலுக்காக இருந்தாலும் சரி எதுக்காக இருந்தாலும் சரி ப்ரைமர் அவ்வளோ சீக்கிரம் கவர் ஆகாது. ப்ரைமங்க ப்ரைமருங்கிறது ஒரு ப்ரொடக்ஷனுக்காண்டி. இது ஃபஸ்ட்டு ப்ரைமர் இது வந்து அடியில் படிஞ்சிருக்குங்க, அது நல்லா கலக்கிக்கலாம். இது பார்த்தீங்கனாலே பேஸ் ஒயிட் பேஸில் தாங்க வரும். பாருங்கள் எப்படி கலக்கிறோம்னு. உங்களுக்கு அடியில் கட்டியாகவே இருக்கும் ப்ரைமர் மட்டும், பெயிண்ட்டு உங்களுக்கு அந்த மாதிரி கட்டியாகாது.
எவ்வளோ லூஸாக கொடுத்துருக்காங்க, தின்னாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி இல்லை ஒரு கம்பி மாதிரி எடுத்து நல்லா கலக்கிக்கங்க. இவ்வளோ கெட்டியாக அடிக்க முடியாது. உங்களுக்கு தேவையானதுக்கு தின்னர் மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணி லூஸ் பண்ணிக்கோங்க. தின்னர் தாங்க யூஸ் பண்ணணும், மற்றது யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா கலக்கி விட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு டப்பா அடிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே அடிச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் அடிக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் மீடியமாக இந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அதில் மாஸ்கிங் டேப்பு கிளாஸில் ஒட்டிக்கோங்க, இல்லை கையோடு நீங்கள் க்ளீன் பண்ணாலும் ஓகே, நல்லா தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜன்னல் அடித்து பாருங்கள், நீங்களாக அடிக்கிறீங்கன்னா ஓகேனா மற்றதை அடிங்க. ஏன்னா கிளாஸில் போட்டால் க்ளீன் பண்ண முடியாது. அதான் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு ஜன்னல் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அப்புறம் ப்ரைமர் அடித்தக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு கவர் ஆகாது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். உள்ளே வெளியே உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு மரக்கட்டை உள்ளே இருக்கிறதே அப்படியே வெளியே தெரியும். ப்ரைமருங்கிறது இவ்வளோ தாங்க கவரேஜ் ஆகும். பார்த்தீங்கன்னாலே தெரியுது பார்த்தீங்களா? அந்த சின்ன சின்ன ஹோல்ஸு இது மாதிரி இருக்கிறதுனா வால்பட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. பெருசுக்கெல்லாம் நிற்காதுங்க, எப்போ இருந்தாலும் வந்துடும். ரெண்டாவது பெயிண்ட்டு போடணும்னா நான் இதில் வந்து யூஸ் பண்ண கலர் வந்து கோல்டன் ப்ரௌனுங்க. இது பார்த்திங்கன்னா நானூற்றி பன்னெண்டு ரூபா வரும் ஒரு லிட்ரு. அதாவது மரக்கலரே இருக்கும், காமிக்கிறேன். இது வந்து நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா உறிஞ்சிட்டு வந்துடுங்க. எப்போயுமே ப்ரைமர் அடித்து தாங்க அடிக்கணும். ஏற்கனவே பெயிண்ட் அடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக அப்ளை பண்ணிங்கன்னா நம்ம நம்ம பண்ண மாதிரி தான் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த கலர் தான் கோல்டன் ப்ரௌன்னாலே இந்த கலர் தான் வரும். சரி, இதை அப்ளை பண்ணல இல்லைனா இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே கோட்லேயே கவரேஜ் ஆகும் ஆயிரும். பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நம்ம திக்காக வச்சு அடித்தாலே நம்ம கவரேஜ் டக்குன்னு ஆயிருங்க. லூஸ் பண்ணக்கூடாது பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு. ப்ரைமர் லூஸ் பண்ண லூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ப்ரைமர் நீங்கள் பெயிண்ட்டை லூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதான் மேக்ஸிமம் திக்காக அடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு கோட்டே போதும். மற்றபடி கவரேஜ் ஆகணும்னா இன்னொரு கோட்டை அடித்தே ஆகணுங்க. ஏன்னா நம்ம பெயிண்ட் அடித்த மாதிரியே தெரியாது, வார வாரையாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஓரளவுக்கு திக்காக இருக்கணுங்க, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அடிச்சிங்கனாலே உங்களுக்கு கவரேஜ் ஆயிரணுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு எந்த ஒயிட்டுமே இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா உங்களுக்கு இன்னும் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். கிளாஸில் பட்டுச்சுன்னா டக்குன்னு தொடச்சிருங்க தின்னர் வச்சு. இல்லைன்னா அப்படியே காஞ்சிச்சுன்னா அது ரொம்ப சிரமமாயிருங்க. இது ஃபுல்லாக அடித்தக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒயிட்டுக்கு இந்த கோல்டன் ப்ரௌனுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பெயிண்ட்டு சம்மந்தமாக ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை ஒரு ப்ராடக்ட் டீட்டெயிலோ ஏதாவது ஏதாவது டிசைன் டீட்டெயிலோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.